ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். இங்கே வெண்ணிலாவோட வீடியோ வைரலாக பரவுதுங்க. யூடியூப்லேருந்து எல்லா இடத்துலையும் பரவிக்கிட்டு இருக்கு. பார்க்குறாங்க, யமுனாவும் பார்த்துறாங்க, நிவினும் பார்க்குறாங்க. நிவின் வந்து வெளியில தான் இருக்காரு, பார்க்குறாரு. பார்த்த கையோட ஐயோ என்ன இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கே, இதை கண்டிப்பாக குமரன் அண்ணன்ட்ட போய் சொல்லி கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒன்று பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடுறாங்க. யமுனா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ என்ன இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கே, இன்னைக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும், இவ்வளோ பிரச்சனை நடக்குது, அக்கா என்ன சும்மா இருக்காளா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்க்குறதுக்கு வேக வேகமாக யமுனா போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா, அக்கா என்னக்கா இந்த மாதிரி இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு, நீ சும்மா இருக்க பேசாமல் இருக்க என்னக்கா அப்படின்னு கேட்க, ஏய் அவ என்னடி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா அம்மா நீ சும்மா இருமா, என்ன உன் புருஷன் உனக்கு வேணுமா வேணாமா, இப்படியே நீ இருந்துலாம் நினைக்கிறியா அப்படிங்கல. அப்புறம் நீ பண்ண வேலைக்கு என்னடி அர்த்தம், நீ பேசாமல் இருந்தியா இல்லை என்கிட்ட கேட்டியா, என்கிட்ட கேட்காம வீட்டில் போய் நேராக அம்மா கிட்ட பற்றி வச்சுட்ட, இப்போ நான் என்னடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்ல, சரி விடுக்கா நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், இப்போ என்ன நீ உன் வீட்டுக்காரோட மாமாவோட போகிற என்ன இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லியிலே சாரதா இருந்துட்டு ஏ என்ன என்ன விளையாடுறியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, சரி அப்புறம் இப்படி இருந்து என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்க காவேரி அக்கா, நான் சொல்கிறத கேளு, நீ மாமாவை தேடி போ, இப்படி நீ இருக்காத, என்னடி இவ்வளோ அக்கறையாக பேசுகிற அப்படின்னு பாட்டி வந்து கேட்குறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு, ஏன் பாட்டி எனக்கு அக்கா மேலே பாசம் இருக்கக்கூடாதா? தெரியாது, ஏதோ ஒரு குடுமி சும்மா ஆடுமான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரில இருக்கு, நீயாவது அவ மேல பாசத்தோட அக்கறையோட கேட்கறதாவது அப்படின்னு பாட்டி சொல்ல, நிஜமாவே அதான் சொல்றேன், இங்க பாரு காவேரி, நீ காவேரி அக்கா நீ வந்து நீ போக்கா, நீ இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ இப்படியே இருந்தீன்னா அப்புறம் உன்னை பத்தி எல்லாரும் யாராவது தப்பா நினைப்பாங்க, தப்பா நினைப்பாளா, தப்பா நினைக்கிறதுக்கு என்னடி இருக்கு அப்படின்னு கேட்க, உடனே இங்க பாரு காவேரி நீ என்ன நீ வந்து அப்படி சொல்லிட்டு என்ன சொல்ல வர்ற சொல்லுடி அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா நான் இப்போ சொல்கிறேன், நான் ஒன்று சொல்கிறேன் புரிஞ்சுக்கோ, நிவின் என் வீட்டுக்காரர் இருக்காரே அவர் மனசு பூரா மறுபடியும் மறுபடியும் காவேரி அக்கா மேலே தான் வருது அப்படின்னு எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரியாக திரும்புகிறாங்க. என்னடி சொல்கிற? ஆமாம் அவர் வந்து எப்போ பாரு காவேரி பாவம், காவேரி தனியாக போகக்கூடாது, காவேரி தனிந்து கூடாதுன்னு ரொம்பவே பண்ணுறாரு தெரியுமா அப்படிங்கிற காவேரிக்கு செம்ம கோவம் வருது. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க நீ அப்படிங்கிற, ஆமாக்கா நீ என்ன எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா, உன்னை பற்றி எல்லாம் உன்னை பற்றி தெரியும் அப்படின்னு சொன்னகையோட என்னை பற்றி தெரியுமா, நான் என்னடி பண்ணேன் அப்படின்ட்டு பார்க்குறாங்க அதிர்ச்சியாக, என்ன கற்பவசம் எதுவும் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னுட்டு. எல்லாம் தெரியும், நீனும் என் வீட்டுக்காரும் போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்ததும் நீ தனித்தனியாக பேசுகிறதும் எல்லாம் எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்ன கேட அப்படியே செம்ம காண்டாகிறாங்க கங்கா. ஓ அதுக்காக நீ இவ்வளோ அக்கறையாக பேசுறியா, இங்கே வீட்டில் இருந்தால் எங்கே நம்ம புருஷனை வளைச்சு போட்டுருவாளோ, சீ நீலாம் ஒரு மனுஷியாடி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா திட்டுறாங்க. என்னக்கா நான் நினைக்கிறது என்னக்கா தப்பு இருக்குது, என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்க வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு அறை குட்டுக்குறாங்க பாருங்க சாந்தி இருந்துட்டு. என்னடி இப்படி ஒரு கேவலமாக பேசுகிற, காவேரி பற்றி உனக்கு தெரியாது, அவள் இந்த வீட்டிலே ஆம்பளை சிங்கக்குட்டி மாதிரி எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருந்தாடி, இப்படி பேசிட்டேடிங்களே. அம்மா பார்த்த நான் ஒன்றும் சும்மா சொல்ல இல்லையா ஆமான்னு அவளே கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லையிலே என்னடி இவ இப்படிலாம் வளர்றா அப்படிங்கிற காவேரிக்கு அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்றாங்க. எல்லாரும் என்ன ஆளாளுக்கு இப்படி பேசுறாளேன்ட்டு, யமுனா நீ யாடி இப்படி பேசுற, நான் உன் புருஷன்ட்ட பேசுறதுனால தப்பா நினைப்பியா அப்படிங்கல. யமுனாவால் ஒன்றும் சொல்ல முடியல. அப்படித்தானே தோணுது, அப்படி நினைக்கிறவன் நான் ஏண்டி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதை நீ பேருக்கு கண் துடைப்பு கூட அப்படியே சொப்புன்னு அந்த முழுசா சொல்ல விடல அற கொடுக்குறாங்க. பாக்குறாங்க பாட்டி, போதுமாடி நீ இப்படி தனியா இருந்தா நாய் பேய் நாய் தூக்கி நக்குன்னு போடும், போய் பேய் தூக்கி பொக்குன்னு போடுன்னு சொல்லுவாங்க. வீதியில போறது வர்றது எல்லாம் உன்னை பேசுண்டி, இப்படி ஆளாளுக்கு கை நீட்டி பேசுற அளவுக்கு வச்சுக்காத, நீ உஷாராயிக்கோ, அம்மா எத்தனை காலத்துக்கு உன் கூட இருப்பா, உன் மேல உயிரை கொடுத்து உசுரா தாங்குற புருஷன் கிடைச்சிருக்காண்டி, கை விட்டுறாத, அவ கொத்திக்கிட்டு போக எப்படான்னு சொல்லிட்டு நிக்கிறா, ரெடியா நிக்கிறா, அப்படியே அள்ளிட்டு போயிடுவாடி, அப்படியே போயிடக்கூடாதுடி, நீ போடி, இங்க ஏண்டி இருக்கிற அப்படிங்கிறாங்க. காவேரி யோசிச்சு பாக்குறாங்க. உடனே வழக்கம் போல போறாந்தா போய்க்கடி, நான் ஒன்றும் சொல்ல, நீ போய்க்கோ நீ போய்க்கோ அப்படிங்கிறாங்க. அம்மா அதோட நிறுத்திக்கங்க, பாவம் அவருக்காக நான் நின்னே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி தோணுது. இங்கே அதே சமயம் நிவின் என்ன பண்ணுறாங்க, குமரனை தேடி போயிட்டு, அண்ணே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன நிவின், இந்த மாதிரி அந்த அந்த வந்ததெல்லாம் சொல்கிறாங்களா, நாங்களும் வீட்டில் பார்த்துட்டோம், அதுக்கப்புறமா காவேரிக்கு மனசு மாறலையா, போயிட்டு விஜய்கிட்ட தேடணும் போகணும் சேரணும் அப்படிங்கிற நினப்பு இல்லையா, நான் என்ன பண்ணுறது நிவின், அவள் நானும் கோதாவரியும் சொல்லி கங்காவும் சொல்லிட்டா, கேட்க மாட்டேங்கிறாளே, அம்மா தான் முக்கியம்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கா புடிவாதமா. என்னமோ அவ என்னமோ வீட்டை விட்டு வேணுக்குன்னு ஓடி போன மாதிரியும் பயந்துகிட்டு இருக்கிறா. தங்கச்சியோட ஆப்ரேஷன் அவளுக்காகவும் என்னோட மானம் போயிடக்கூடாதுங்கிறக்காக தானே அவள் கல்யாணம் பண்ணா. அப்படி பார்த்தா அவள் தியாகி தானே, தியாகம் தானே பண்ணியிருக்கா அந்த குடும்பத்துக்காண்டி. அவளை நம்ம தூக்கி வச்சு கொண்டாட வேணாமா? அப்படி இல்லாட்டியும் பரவாயில்ல, தூக்கி போட்டு மிதிக்கிறாங்களே, எனக்கு குற்ற உணர்வாக இருக்கு நிவின் அப்படிங்கிறாங்க. அண்ணே இதுக்கு ஒரு வழி பண்ணியே ஆகணுன்னே அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, வாங்க நீ வீட்டுக்கு வாங்க நான் சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன சொல்லு அப்படிங்கல, அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லு நிவின், காவேரி இப்போ கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொன்னகையோட, என்ன நிவின் சொல்கிற, ஆமாம் அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. கோயிலில் நின்று மயங்கி விழுந்தது எல்லாத்தையுமே சொன்னோன்னே, என்ன நிவின் இது அவள் சொல்லவே இல்லை, அதுதான் அவளும் பால் குங்கும பால் குடிக்கணுங்கிறா, மாத்திரை திங்கணுங்கிறா, அப்படியே சோர்ந்து சோர்ந்து வாந்தி எடுத்தாளா அப்படின்னு, ஐயோ சந்தோஷமான நியூஸ் ஆச்சே, ஐயோ என் மாமா பொண்ணு மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வா நிவின் நம்ம வீட்டுக்கு போகணும் பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே காரசாரமாக அப்படி சண்டை முடிஞ்சு காவேரி அப்படியே ஒரு தெளிவாகி நிற்கிறாங்க. குமரனும் நிவினும் போகிறாங்க. நிவினை பார்த்தோன்னா காவேரிக்கு யமுனாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. பார்க்குறாங்க. யமுனா அப்படியே முறைச்சு பார்க்குறாங்க. காவேரி இருந்துட்டு, என்ன காவேரி ஒன்றும் இது இல்லையே, ஏன் ஒரு மாதிரியா இருக்கா அப்படின்னு ஒரு அக்கறையாக பார்க்குறாங்களா. பார்த்துக்கிட்டீங்களா, இம்புடு பேர் இருக்கிறோம், நான் இருக்கேன் கட்டின பொண்டாட்டி, இவர் யாரை போய் விசாரிக்கிறாரு, போய் என்னமோ கட்டின பொண்டாட்டி விசாரிக்கிற மாதிரி இன்னும் ஓகேவான்னு கேட்குறாரு, எப்படி நான் சும்மா இருக்க முடியும் அப்படிங்கல. பார்த்தா அப்படியே குமரனுக்கு கோவம் வந்துடுது. ஓங்கி யமுனாவுக்கு ஒரு அறை கொடுக்குறாருங்க சொப்புன்னு. அப்படியே நிவின் பார்க்குறாங்க, நான் செய்ய வேண்டியதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு நான் எப்படி உங்கள் வீட்டில் வச்சுட்டு அடிக்க முடியுமா, அதுவும் தப்பு இல்லையா, ஆனால் நீங்கள் தூக்கி வளர்த்த புள்ளைய அடிக்கிற மாதிரி கண்டிக்கிற மாதிரி நீங்கள் கண்டிச்சிருக்கீங்க, நல்லதாச்சு அப்படிங்கிறாங்க. மாமா என்ன எதுக்கு மாமா அடிக்கிறீங்கன்னு யமுனா கேட்க, நான் அடிச்சதோட நிப்பாட்டினேன்னு சொல்லு, என்ன நினச்சிட்டு இருக்க, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிற, நிவினை பற்றி உனக்கு தெரியாது, ஏன் காவேரி பற்றி உனக்கு தெரியாது அப்படிங்கல. மாமா உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, என்ன தெரியாது என்ன தெரியாது அப்படிங்கல. இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக பேசிக்கிறாங்க.
காப்பி அது அங்கங்கன்னு போகிறாங்க, காப்பி குடிக்கிறாங்க, ஜூஸ் குடிக்கிறாங்க, எங்கெங்கே போகிறாங்க தெரியுமா அப்படிங்கிற வாயை மூடு அப்படிங்கிறாங்க. போயிட்டா உடனே தப்புன்னு அர்த்தமா? இதைத்தான் சொல்லியிருக்காங்க, கண்ணால் காண்பதும் போய் தீர விசாரிக்கிறேன்னு அப்படிங்கிறாங்களா? என்னத்தை தீர விசாரிக்கிறது, இதுதானே உண்மை அப்படின்னு யமுனா சொல்ல, மறுபடியும் அடி வாங்கிறாத யமுனா அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கத்துறாங்க தலையில கையை வச்சுக்கிட்டு. அப்படின்னா ஏன் ரெண்டு பேரும் தனித்தனியாக மீட் பண்ணுறாங்க, ஏன் இப்படி அக்கறை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னகையோட ஆமாம் ஏன்னா அப்படின்னு சொல்லில காவேரி இருந்துட்டு மாமா அப்படிங்கிறா, நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை உங்களுக்குலாம் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, கங்கா மட்டும் இப்போ கர்ப்பமா இல்லை, கங்காவுக்கு முன்னாடியே உங்களுக்கு மொதல் பேத்தி வாரிசுன்னு வந்தால் பேத்தியோ பேரனோ அந்த வாரிசுன்னு வந்தால் அது காவேரி வயிற்றுல தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தலை சுத்துது. என்ன அப்படிங்கல எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. கங்கா வந்துட்டு என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கோயிலில் நடந்ததுலேருந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்போ நீ வாந்தி எடுத்தது முறுக்கு தின்னதுனால இல்லையாடி, அதுதானா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. குமரனை பார்த்து என்ன மாமா அப்படிங்கல நிவின் பார்க்குறாங்க. நான் சொல்லிட்டேங்க காவேரி, நீயும் உன் புருஷனோட சேர்ந்து வாழணும், இதுக்காக நீ மறைக்கக்கூடாது, நீ இவ்வளோ போராட்டம் நடந்துட்டு இருக்கே, நீ மட்டும் மாசமா இருக்க தெரிஞ்சா நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருவீங்க, விஜய் ஓடி வந்துருவாரு, அதுக்காகத்தான் நான் மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, புள்ள இருக்குன்னு தெரிஞ்சா ஒருத்தன் புருஷன் பாசமாக தான் இருப்பான், இருந்துக்கட்டுமே, இதெல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு நிவின் சொல்றாங்க. பாக்குறாங்க யமுனா, என்னது அக்கா உண்டாயிருக்காளா, அப்போ அதனாலதான் நீங்க பாசமா நடந்துக்கிட்டீங்களா நிவின் அப்படிங்கல, நீ என்னைக்குடி நீ சரியா புரிஞ்சிருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சாரிக்கா நிவின் சாரி நிவின் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுகுறாங்க. தலையில அடிச்சு அடிச்சுக்கிட்டு யமுனா அழுகுது. அப்படியே பார்த்துட்டு இப்போ அழுது என்னடி புண்ணியம், நல்லா தலையில அடிச்சுக்கிட்டு அழுகாதடி அப்படிங்கிறாங்க. யமுனா பாக்குறாங்க, தலையை இட்டுக்கிட்டு அழு, முட்டிக்கடி அதுல, அப்பதாண்டி உனக்கெல்லாம் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிறாங்க. நீ புள்ளையாடி, எப்படி காவேரிக்கு அப்புறம் தான் நீ பிறந்த, அவரோடது கொஞ்சம் கூட உனக்கு இல்லையே அப்படிங்கிறாங்க. காவேரி பாக்குறாங்க, ஏண்டி இவ்வளோதான் மறைச்சு வச்சிருக்கியா, அப்ப நீ அந்த பயலோட நீ சேரவே இல்லை, சும்மா தான் ஃப்ரெண்டா இருந்தோம் அப்படி இப்படின்னு சொன்ன அப்படிங்கல, உங்களுக்காக தான்மா நான் பொய் சொன்னேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இப்போ என்ன முடிவு எடுக்க போற, அந்த குழந்தை நம்ம வீட்டு வாரிசு, அதை வேணான்னு சொல்ல போறியா, இல்ல அப்ப இல்லாத பிள்ளைய அனாதை வளர்க்க போறியா அப்படிங்கல பாக்குறாங்க. காவேரி சொல்லுடி, நீ வாயை துற, அம்மா துறப்பாங்கன்னு நினைக்காத அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமே காவேரி விஜய் ஒன்று சேரணும்னு ஆசைப்படுறாங்க. குமரன் வந்து அத்தை ப்ளீஸ் அத்தை, உங்க ஒரு ஆளால தான் இன்னைக்கு இவ்வளோ நடந்துட்டு இருக்கு, அங்கே என்னென்ன போராட்டம் நடந்துட்டு இருக்கு, பாவம் விஜய் ஒத்தையா கஷ்டப்படுறாரு, காவேரி மட்டும் பக்கத்துல இருந்தா அவர் என்ன வேணாலும் பார்ப்பாங்க, எத்தனை வெண்ணிலா வேணாலும் சமாளிப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்படியே பாக்குறாங்க. அப்படியே கையை இறுக்க பிடிச்சிட்டு இருக்காங்க. காவேரியை பிடிச்ச கையை அப்படியே விடுறாங்க. உன் இஷ்டம் எப்படி வேணாலும் பண்ணிக்கடி அப்படிங்கிற மாதிரி காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை, கிளம்புறாங்க, ஓடுறாங்க. காவேரிமா நில்லுமா நாங்களும் வர்றோம் அப்படின்ட்டு நிவீனும் குமரனும் ஓடியாராங்க. பதறி அடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஃபோன் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் ஃபோனை எடுக்கவே இல்லை. வீட்டுக்கு போனால் தாத்தாவும் பாட்டியும் அப்படியே ரொம்ப மயக்கமாக இருக்காங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல, யாருன்னே தெரியலம்மா, 4-5 பேர் வந்தாங்க, எங்களை அடிச்சு போட்டுட்டு விஜயை அடிச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டாங்கம்மா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க தாத்தா, என்ன சொல்கிறீங்க பாட்டி அப்படிங்கிற. ஆமாம்மா நீ இதை கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்க கூடாதா அப்படிங்கிறாங்க. ஐயோ நிவினை குமரனை பார்க்குறாங்க.
சீக்கிரம் நம்ம கிளம்புங்க, எங்கே போய் பார்க்குறது ஒன்றும் புரியல, எங்கே போயிருப்பாங்க ஏது போயிருப்பாங்கன்னு அப்படி தடுமாறுறாங்க. வேறு எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. விஜயை கடத்துற அளவுக்கு யாருக்கு இந்த ஊரில் தைரியம் இருக்குது? எல்லாம் அந்த நம்ம ஊர் பசு தான், அதுதான் இந்த மாதிரி வேலை இல்லை தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கு. அவனுக்கு என் கையில் இருக்கு இன்னைக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. இப்போ எங்கே அடைச்சி வச்சிருப்பான் என்ன புரியலையே. விஜய்க்கு அடிக்கிறாங்க, not reachable வருது. அப்புறமா பார்க்குறாங்க அவன் வேற எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டான், அவன் ரூமுக்கு தான் போயிருப்பான், வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுட்டு அங்கே போகிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராகினி அவங்க அம்மா பசுவதி எல்லாம் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.